நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி வழிகாட்டு நிகழ்ச்சி வந்து தேவையா?
ஆமாம், நான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும்போது இந்த குரூப் இருக்கிறதே எனக்கு இன்றைக்கி தான் தெரியவே வந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் அடுத்த கேரியருக்கு வந்து என்னெல்லாம் நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறது இப்போ சொல்கிறீங்கன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இன்னும் நல்லது. ஆனால் சில பிள்ளைங்களுக்கு தெரியாது என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம், அவங்க வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த கோர்ஸ் மட்டும்தான் இருக்குது, இந்த இதில் மட்டும்தான் நம்ம போக முடியும், வேறு கோர்ஸ் இல்லை, இது இதை படிக்க என்னெல்லாம் போகலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தாட் இருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ சொல்லும்போது ஓ இவ்வளோ கோர்சஸ் இருக்கா, அந்த கோர்சஸ்லேயும் நம்ம போய் பார்க்கலாமா அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சு. நான் இன்னும் நிறைய கோர்சஸ் வந்து சர்ச் பண்ணி நான் இன்னும் பெட்டர் கோர்ஸ் வந்து நான் சர்ச் பண்ணி அதில் போவேன் அப்படி இருந்துச்சு. அதனால் இந்த நெல்லை லைஃப்க்கு வந்து நான் ரொம்ப thanks பண்ண விரும்புகிறேன்.
நன்றிம்மா. ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மைண்ட்ல என்ன மாதிரி ரீஃப்ரெஷ் ஆகிருக்கீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் இருக்கு?
ம் ம் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபீல்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருந்தேன். ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபீல்டை பற்றி வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி எந்தெந்த காலேஜ்லாம் இருக்குது, நியர் நியர்பைல tirunelveli யில் என்ன காலேஜ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா தெளிவாக வந்து நடத்துனாங்க. ஒரு கிளாஸ் மாதிரியே ஃபீல் ஆகல, சும்மா ஃப்ரெண்டு கூட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்து இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி கூட கேம்ஸ் வச்சாங்க. அது டீம் பிரித்து அதெல்லாம் வந்து சூப்பராக கேம்ஸ்லாம் விளாண்டோம். அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் நல்லா புரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி இவ்வளோ இருக்குது அப்படி சொல்லி. இனிமேல் வந்து இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணணும்.
நீங்கள் நடத்தும் போது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லி நீங்கள் வந்து எளிமையாக புரியும்படி அந்த மாதிரி நீங்கள் நடத்துவீங்க. ஃபுல்லாக ஸ்டடியிலே இருந்தோம்னா நமக்கு வந்து மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகும் அப்படின்னு நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டும் சரி ஸ்டடியும் சரி ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது. ஒரு கேம்னா அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்டடி, அப்புறம் ஏதாவது ஒரு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் ஸ்டடி, அந்த மாதிரி ஒரு நமக்கு வந்து போர் அடிக்காம கான்ஸ்டன்டாக ஸ்டடியிலே போகாம கொஞ்சம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போகிற மாதிரி எல்லாருக்கும் எளிமையாக புரியுற மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்க.
Very good, thank you very much. Class attend பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சது?
முதல்ல வந்து எங்களுக்கு எங்கள் கரியரை பற்றி அவ்வளோவா எதுவும் எங்களுக்கு தெரியலை, ஒரு க கைடன்ஸ் இல்லை. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு நிறைய எங்களை கைட் பண்ணியிருக்கீங்க. இந்தந்த ஃபீல்டுலலாம் இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி மட்டும் படிக்காமல் இந்த சோசியல் ஒர்க்கு, இந்த அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி ஃபீல்டுலேயும் போகலாம். ரொம்பவே எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி கைட் பண்ணுறதுலாம்.
நீங்கள் சொல்லி தந்த விதம் வந்து நல்ல ஃபன்னியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்ல லைஃப்க்கு அடுத்து கே- அடுத்து என்ன பண்ண முடியணும் அந்த மாதிரி கேரியருக்கு சம்மந்தப்பட்டது, அடுத்து நம்ம அடுத்து என்ன படிக்கலாம், அதுக்கு எ- யாரை காண்டாக்ட் பண்ணலாம், எந்த நம்பரில் நெல்லை லைஃப்ல வந்து காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளுக்கு சொல்லித்தர மாதிரி நீங்கள் சொல்லி தந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வ வந்திருந்த மிதுன் சார், நீங்கள் அடுத்து மதன் சார், அவங்க எல்லாருமே எனக்கு நல்ல ஒரு கைடன்ஸாக ஜாலியாக கிளாஸை கொண்டு போனாங்க. இன்னைக்கு ஃபுல் டே நல்ல என்ஜாய்மெண்ட்டாக செட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு நன்றி, வணக்கம்.